Hello friends, welcome to Samayal Drizzles.
ஒரு கப்பு கோதுமை மாவில் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு மெஷின் எதுவும் இல்லாமல் சாஸ் எதுவும் சேர்க்காம எப்படி ஈஸியாக பாஸ்தா செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற பாஸ்தாவை வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. ரவுண்டாக குழி பறிச்சுட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு முட்டை போதுமானதாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய முட்டைங்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன முட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததும் ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. முட்டையோட மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே வாங்க. மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்த பிறகு மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் வரை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பூரி மாவை விட கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். எல்லா பக்கமும் பெரட்டி பெரட்டி விட்டு மாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்கள் விருப்பம் போல் மாவை பிசைஞ்சுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் மாவை பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மாவை ஊற வச்சிடுங்க. கம்ப்ளீட்டாக மாவு ஒரு மணி நேரம் ஊறின பிறகு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ரெண்டு பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பாஸ்தா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மறுபடியும் இந்த மாவை ஒரு நாளாக பிரிச்சுக்கோங்க. கொஞ்சம் குட்டியாக எடுத்துக்கிட்டால் தான் மாவு நம்ம கையில் தேய்க்கிறதுக்கு, பாஸ்தா ஷேப் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து ஒரு மாவு துண்டை எடுத்து ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு பென்சில் அளவுக்கு மாவை உருட்டி தேய்ச்சிக்கோங்க. அதில் ஒரு விரல் அளவுக்கு மாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ்தா மாவு பிசைகிறதுக்கு இதுதான் மெத்தடு. பாஸ்தா ஷேப்பு உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ஸ்கியூவர் வச்சு பாஸ்தா ஷேப்பை டிசைன் பண்ணியிருக்கேன். ஸ்கியூவர் வச்சு டிசைன் பண்ணதில் இந்த மாதிரி ஒரு ஷேப் தான் கிடச்சிது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாப்பா தான் பாஸ்தா கேட்டுச்சு. இந்த டிசைனில் செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொன்னுச்சு. நானும் செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஒன்று பாப்பா செஞ்சு காமிச்சிருக்கு. மாவுக்குள்ளார ஸ்கியூவரை வச்சு இப்படி லேசாக மாவோட சேர்த்து உருட்டிகிட்டே வந்தீங்கன்னா இந்த ஷேப் ரெடி ஆகிடும். ஸ்கியூவரை எடுக்கும்போது அப்படியே லேசாக இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும், ஸ்கியூவர்லேருந்து மாவு வெளியில் வந்துடும். எல்லா மாவையும் இந்த மாதிரி திரட்டின பிறகு நீங்கள் பாஸ்தா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடித்த பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கி விட்டுருங்க.
விருப்பம் போல் இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். கேரட்டு, பட்டாணி, அப்புறம் கொஞ்சமாக கார்ன் சேர்த்துருக்கேன். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. காய்கறி லேசாக வதங்கி வரட்டும். நம்ம பாஸ்தாவை அதுக்குள்ளே வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பாஸ்தாவை ஒன்று ஒன்றா தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுடுங்க. காய்கறி லேசாக வெந்து வந்ததும் ஒரு நாலு பழுத்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு காய்கறியோடு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வத்துற வர வேக வச்சிடுங்க. பதினஞ்சு நிமிஷம் பாஸ்தா வெந்த பிறகு ஒன்று ஒன்றா மேலே எலும்பி வர ஆரம்பிக்கும். அப்போது பாஸ்தாவை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் குக்கான பிறகு பாஸ்தாவுக்கு தேவையான பொருள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் இத்தாலியன் சீசனிங், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை சேர்த்துக்கோங்க. பாஸ்தாவை சேர்த்த பிறகு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாஸ்தாவில் எல்லா மசாலாவும் ஒட்டி பிடிச்ச பிறகு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.